Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை. இது வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம ஃபேஸில் வந்துட்டு எப்போவுமே வந்து ஒரு சில பேருக்கு எண்ணெய் வடிஞ்ச மாதிரி டல் ஃபேஸாகவே காட்டும் பார்த்தீங்களா? நம்ம என்ன தான் மேக்கப் போட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸே இருக்காது அவங்க ஃபேஸில். இப்போ எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு எண்ணெய் வடிஞ்ச ஃபேஸ் மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு ரெசிபி தான் இது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பச்சரிசியை எடுத்து நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம தக்காளி ஒரு பழம் நம்ம ஃபேஸுக்கு தகுந்தாற் போல் தக்காளி எடுத்து நம்ம அதில் கட் பண்ணி போட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் பச்சரிசியை வந்து நல்லா அலசி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பச்சரிசியை ஊற போட்டு நம்ம அதை நான் மிக்சியில் எடுத்துக்கணும். அது கூட வந்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சேர்த்துருக்குறோம். இப்போ அரிசி கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்குள்ளே தயிரை ஆட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறோம். ஸோ ஒரு கண்டெய்னரில் வந்துட்டு நம்ம மாற்றிட்டு நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுக்க போகிறோம். இது கூட வந்துட்டு நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா, மைதா மாவு தான் சேர்த்துருக்குறோம். அப்போ மைதா மாவு சேர்த்து நல்லா இது கூட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்து இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு லாஸ்ட்டில் தயிர் சேர்த்துட்டு அது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு வேறு ஒரு பாக்ஸில் மாற்றி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீசருக்குள்ளே வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம் மறுநாள் காலையில். இப்போ இன்றைக்கி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா செஞ்சுட்டு ஃப்ரீசருக்குள்ளே வந்து டப்பாவில் மாற்றி வச்சிடணும் நீங்கள். இப்போ நான் பண்ணுவேன் பாருங்கள், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன்.
நல்லா கலந்து வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம வந்துட்டு மாற்றிக்கலாம். நல்லா அது வந்து கட்டி கட்டியாக இருக்கும். கட்டி கட்டியெல்லாம் இல்லாதபடி நம்ம நல்லா கலந்து வச்சுக்கணும். இன்னும் நல்லா நைஸாக கலந்துட்டு நம்ம வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து இதிலே வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுதான் நமக்கு வந்து ரிசல்ட்டே தரக்கூடியது. இது கூட வந்து ரோஸ் வாட்டர் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா அதையும் கலந்துக்கணும். பச்சரிசி மாவு, தக்காளி, மைதா மாவு, ரோஸ் வாட்ரு. இப்போ பாருங்கள், நான் வேறு ஒரு லப்பர் டப்பாவில் மாற்றுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் மாற்றிட்டு இதை நல்லா நம்ம தயிர் லாஸ்ட்டில் தயிரை ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் அதை நல்லா தயிரை ஆட் பண்ணிட்டேன். இப்போ தயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் அதை ஃபுல்லாகவே. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் பாக்ஸோடு தூக்கி ஃப்ரீசருக்குள்ளே வைக்க போகிறேன். ஸோ ஃப்ரீசருக்குள்ளே வச்சதுக்கப்புறம் நம்ம ஒன் டே ஃபுல்லாக, இப்போ நைட்டு செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஃப்ரீசருக்குள்ளே தான் இருக்கணும். மார்னிங் எடுத்து நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கணும். ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த கரும்புள்ளிகள், அப்புறம் தழும்புகள் இதெல்லாம் இருந்தால் அப்படியே க்யூர் ஆயிரும். இதை வந்து நம்பி செஞ்சு பாருங்கள். அப்படி க்யூர் ஆகலை அப்படின்னா என்னன்ட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இதை வந்து ரெகுலராக நீங்கள் 1 மந்த்துக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது அடிபட்ட தழும்பு, கருப்பு கருப்பு கலரில் ஒரு டாட் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஃபேஸில் இருக்குது, நல்லா இல்லை பார்க்குறதுக்கே அப்படின்னா நீங்கள் இதை வந்து 30 டேஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட்டு கன்ஃபார்மாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஷாம்பிளுக்காக நான் கையில் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ கையில் வந்துட்டு நான் தடவுறேன். இப்போ கையே வந்து எனக்கு ஏதாவது தழும்பு இருந்தது அப்படின்னா அதை நம்ம தடவ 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 அது என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ரிமூவ் ஆயிரும். அந்த இடமே தெரியாது நமக்கு, அந்த மாதிரி மாறிடும். ஏன்னா இதோட எஃபெக்ட் அப்படி. பச்சரிசியில் வந்து அவ்வளோ ஒரு இது இருக்குது சத்து. பச்சரிசி அரிசி, அதுக்கப்புறம் வந்துட்டு ரோஸ் வாட்ரு, மைதா மாவு தான் அடுத்து செய்கிறோம் நம்ம. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்பவே நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கு நல்லா காய விட்றணும். இதில் தான் நமக்கு தெரியுமே. இப்போ நீங்கள் போட்டோன்னே எடுத்துட்டிங்கன்னா வேல்யூ காட்டாது. இப்போ நீங்கள் போட்டுட்டு ரொம்ப நேரம் காய விட்றணும், நல்லா காய விட்றணும் கையை. ஸோ நல்லா நீங்கள் காய விட்டதுக்கப்புறம் தான் அதை ரிமூவ் பண்ணணுமே நீங்கள். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா இதாகிடுச்சு. இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். இது மாதிரி ஃபேஸில் நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா அது வந்து நல்லா கையை காய விட்டுறணும். காஞ்சிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் தான் நம்ம ரிமூவ் பண்ணணுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதோட மெத்தடு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ஃபுல்லாக லாஸ்ட் எழுதி பாருங்கள் வீடியோவை. Okay friends, bye.